சர்வதேச போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரியில் சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியின் மூலம் கல்லூரி வளாகத்தில் இருந்து புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணைத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் இருக்கிறேன்.